ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா tamil new year. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் குக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப்ரெப் ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். சாம்பாருக்கு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து இப்போ சீக்கிரமாக வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வந்து தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பருப்புக்கு வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பூண்டு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். சீரகம், உளுத்தம்பருப்பு பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு பாருங்கள், வேக வச்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதுலேயே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இருந்தாலும் இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்புக்கு வந்துட்டு நெய் எடுத்து வச்சிடலாம் ஊற்றிக்கிறதுக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்சுருந்த பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து கொதிக்கட்டும். ஸோ அதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்புக்கு வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக சாப் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் பச்சை மிளகா முடிஞ்சிருச்சு, வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ இதை காம்பை எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறது வந்து ப்ரிஷிதாவுக்கு வந்துட்டு 2 வீக்ஸ் ஈஸ்டர் ஹாலிடேஸ் இருந்தது. இப்போ முடிஞ்சு நாளைக்கு வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகணும். இப்போ அடுத்து குழம்புக்கு வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், 2 தக்காளி, அவ்வளோதான். புளி வந்து ஆல்ரெடி நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் மண்டி. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து எங்கள் வீட்டில் புளி பேஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதனால் எல்லாம் கரைச்சி கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். பயந்துடாதீங்க, நிறையா நிறையா இருக்குன்ட்டு. ஸோ நான் வந்து பார்த்து ஊற்றிப்பேன். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே இப்போ இதை தாளிச்சிடலாம். பேன் காஞ்சிருச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வடகம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, சோம்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு அதெல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து அடி பிடிக்காது. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகட்டும். அதுக்குள்ளே அடுத்த டிஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பருப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் நல்லா அலசி இதில் வச்சுக்கிறேன். ஸோ எல்லா டிஷ்க்கும் வந்து ஈக்குவலாக நம்ம போட்டுக்கலாம். பருப்பை இறக்கிடலாம்.
கருவேப்பிலையை வந்து அப்படியே சாப்பிட்டோன்னா ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது, கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. எடுத்து போடாமல் சாப்பிடணும். சாப்பிடியா Prishi?
Sure.
Okay. கருவேப்பிலை போட்டோன்னே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ இந்த பருப்பு இருந்ததை வாஷ் பண்ணி தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கும். இதை கிளறி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே டைமில் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உருளைக்கிழங்கு, மாங்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அதனால் கருக்காமல் இருக்குது. உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் அப்படியே. அதை வந்து கட் பண்ணி பொரிச்சுக்கலாம். ஒரு சீக்ரெட் மசாலா இருக்குது, ஸோ அதுதான் வந்து ஆட் பண்ண போகிறேன். அது ஒன்றும் இல்லை, வரமிளகா, வரக்கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, இதெல்லாத்தையும் வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
I thought you said it was secret.
Secret reveal பண்ணியாச்சுல? ஏ சீக்ரெட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு மம்மி. ஓ பாருங்கள், போட்டோன்னே நிறையா இருந்தது, இப்போ கொஞ்சம் வந்து கம்மியான மாதிரி இருக்குல்ல. இப்போ கிளறி விட்டாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. ஸோ அதில் நான் பண்ணி வச்சுருக்கேன் அந்த சீக்ரெட் பொடி வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அதோட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உடனே வந்து டக்குன்னு வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து போட்டுடணும், போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு ஃபைனலாக போடுறதுக்கு கொஞ்சம் சோம்பும் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா தட்டி அதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து மாங்காய் பச்சடி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இங்கே ரசம் தாளிச்சிக்கலாம். பாத்திரம் காயட்டும். ஸோ அதுக்குள்ளே ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம், குவிக்காக பண்ணுங்கிறதுக்காக. நான் புளி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கேன். அங்கே தக்காளியை மட்டும் நான் ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் போட்டுட்டு ஜீரகம், மிளகு, பூண்டு பல்லையும் இதிலே போட்டுடலாம். குயிக்காக பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுவேன். இந்த மாதிரி அரைச்சிச்சு. மாங்காய் பச்சடி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரசத்துக்கு வந்து கொஞ்சம் கடுகு, சோம்பு, பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகா 2 கிள்ளி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மிளகு, ஜீரகம், தக்காளி, அதை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதோட கொஞ்சம் தண்ணி, கெட்டில் சூடு பண்ண தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அவ்வளோதான். ரசம் கொதிச்சிச்சுன்னா வந்து ரெடி ஆகிடும். பச்சடிக்கு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா வந்து கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் மாங்காய் வந்து ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். இதோட ஆட் பண்ணுறதுக்கு வெல்லம் இறுகிருச்சு. வெல்லத்தை உருக்கி வடிகட்டி வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுகிருச்சு. இதை வந்து சூடு பண்ணி பார்க்கலாம், உருகுதான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாங்காய் ஆட் பண்ணிக்கிறேன், வேக வச்ச மாங்காயை. இப்போ உருகிருச்சு பாருங்கள். இது அதில் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வெந்துருச்சு எல்லாம். எப்படின்னா உருளைக்கிழங்க கட் பண்ணி பார்க்கலாமா? கட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பார் தூள் ஆட் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறம் ரசம் கொதிச்சிருச்சு, கொதிக்க விட்டுட்டோம். ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இலை போட்டுடலாம். இப்போ இதில் முட்டைக்கோஸ் கூட்டு தாளிச்சிக்கலாம். கூட்டுக்கு வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு, பச்சை மிளகாய். ஸோ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் சும்மா கார்னிஷிங்காக, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு.
இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பார் நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். ஓகே, காயெல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. இப்போ வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், துவரம் பருப்பு. இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணியாச்சு. ஒரு கொதிக்க வச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் இதை வந்து போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். வெங்காயம் இங்கே வந்து சாட்டே ஆகிடுச்சு. இதில் முட்டைக்கோஸ் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து முட்டைக்கோஸ் ஆல்ரெடி நம்ம வெந்ததுனால ஒன்றா எல்லாத்தையும் வேக வச்சிடலாம். இது பருப்பு பாருங்கள், பாசிப்பருப்பு, இது வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பருப்பு ஆட் பண்ணியாச்சு. அதோட நம்ம தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, பூண்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொதி வந்தோடனேயும் உப்பு போட்டோமா? போட்டோமா இல்லையா? போடலையோ?
No, I don't think so.
Okay, நிறைய டிஷ் பண்ணால் இதுதான். ஓகே, ஸோ இப்போ வந்து இதில் உப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
Can't you taste it? To try.
உப்பு ஆட் பண்ணியாச்சு. இது வந்து கொதிச்ச உடனேயும் கூட்டு ரெடி ஆகிடும். இப்போ இதை அப்படியே இந்த சைடு நகர்த்திட்டு மண்டி தாளிச்சு விட்டுடலாம். இதுக்கு வெண்டைக்காவும் கொண்டக்கடலையும் போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை வந்து நல்லா வதக்கிக்கலாம், கொஞ்சம் ஆயில் போட்டு. ஸோ இப்போ மண்டிக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பச்சை மிளகா, இதுக்கு வந்து இப்படி போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு. ஸோ இப்போ எல்லா பூண்டும் வந்து மண்டிக்கு தான். என்ன பிரிஷிக்குட்டி எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சிச்சா?
ம்.
எல்லாம்
திரும்பியும் வீடியோ பார்த்தா
செஞ்சிருவீங்களா?
Probably, yeah.
Very good. அடுத்து தக்காளி கட் பண்ணிக்கலாம். ஓகே, இது எல்லாமே கரெக்டாக ஆகிடுச்சு பாருங்கள். வெங்காயம் மட்டும்தான் ஜாஸ்தி இருக்குது. இது வந்து வடைக்காக நான் வந்து நிறையா கட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா வதங்கிட்டு இருக்கு. வதங்கி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வதங்கிடும். அடுத்து இங்கே பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு முட்டைக்கோஸ் கூட்டு. கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே சாம்பாரை நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் கொதிச்சிச்சா?
Probably.
Probably. தீ கம்மி பண்ணி வச்சிட்டேன், கொஞ்சம் தீ கூட்டிக்கலாம். இப்போ மண்டிக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கடுகு, சோம்பு, வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கொஞ்சம் நிறையா வெங்காயம் தான் போடுறேன் இன்றைக்கி நான். கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா, இதெல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், கூட்டம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம ஆட் பண்ண பருப்பு, தேங்காய் அதெல்லாம் இப்போது இதையும் நம்ம எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிடலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் போட மறந்துட்டேன், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வடைக்கு அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டில். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு, சூப்பராக ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த புளி தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். அதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதித்த உடனேயும் வெண்டைக்காவும் கொண்டக்கடலையும் ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வடைக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், வரமிளகாவும் சோம்பும் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போது இந்த வடை மாவு வடைக்கு ஊற வச்சுருந்ததை தண்ணி இருத்துட்டு வரேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நைஸாக அரைச்சிட்டு, ஏன்னா உள்ளே வந்துட்டு நம்ம வரமிளகாலாம் போட்டிருக்கோம்ல, அதனால நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அரைச்சிருச்சு. இப்போ நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் கொண்டக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மண்டி கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த கன்சிஸ்டன்சிலே விட்டுறேன். வேணும்னா கொஞ்சமாக வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொதிக்கிறதுக்காக. அவ்வளோதான், கொதிக்கட்டும். பாருங்கள், மண்டி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் வந்து நம்ம கார்னிஷிங்க்கு கொத்தமல்லியில் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இங்கே வடைக்கு வந்து அரைச்சிட்டேன். இதில் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. இந்த ரிமைனிங் இருக்கிற கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இதை வந்து காயட்டும், அதுக்குள்ளே இதை கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றினோடனே அது காஞ்சிட்ருக்கோம். அதுக்குள்ளே நல்லா பொடியை பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் ரிமைனிங் இருக்குன்னு. ஸோ நிறைய வெங்காயம் கட் பண்ணிட்டேன் ஆக்சுவலாக. இப்போ வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுறேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இங்கே நம்ம பாயசத்துக்கு வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்துக்கலாம். ரைசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாயசத்துக்கு வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி சேமியா முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து நான் இன்றைக்கி ரவை ஆட் பண்ணுறேன். அதை இந்த நெய்யில் வந்து வறுத்துக்கலாம். சேமியா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஜவ்வரிசி பாருங்கள் இந்த மாதிரி வேக வச்சு வச்சுட்டேன் ஃபஸ்ட்டே. ஸோ பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து இந்த ரவையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே பாருங்கள் இது காஞ்சிடுச்சு. வடையை போட்டுடலாம். ரவை நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து இதில் இதை எடுத்துகிட்டு நான் இந்த ஜவ்வரிசி பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம், சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணிட்டோம்னா பாயசம் முடிஞ்சது, எல்லாமே முடிஞ்சது. ஓகே, ஸோ இப்போது நம்மளோட வடையை வந்துட்டு சாமிக்கு வச்சிடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்த உடனே பார்க்குறதுக்காக நைட்டு வந்து எடுத்து வச்சுருந்தோம். எல்லா ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், காசு, அதுக்கப்புறமா வந்துட்டு கோல்டு, இதை வந்து கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வைக்கணும். ஸோ இதை வச்சாச்சு. ஸோ இப்போ வடை வச்சாச்சு. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், பாயசம் ரெடி. ஏலக்காய்லாம் போட்டாச்சு, சர்க்கரை போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ ஆஃப் பண்ணிடலாம். கொண்டு போய் வச்சிடலாமா? வாங்க.
இப்போ சாமி கும்பிட்டாச்சு. பாருங்கள் நம்ம என்னெல்லாம் சமைச்சிருக்கோன்னு பாருங்கள். சாதம் வந்து வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பருப்பு, நெய், சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டு சாம்பார். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், மாங்காய் பச்சடி, வெண்டைக்காவும் கொண்டக்கடலையும் போட்டு மண்டி, ரசம், வடை, பாயசம். ஸோ இதுதான் வந்து தமிழ் நியூ இயருக்கு நம்மளோட லஞ்சு.
பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மசில் எல்லாம் வந்துருச்சு பாருங்க பயங்கரமாக.
யாருமே ஹெல்ப் பண்ணல இன்னைக்கு, நானே தான் பண்ணேன். இன்னைக்கு இவங்களுக்கு வந்து ஒர்க் இருந்துச்சு, அதனால் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரிஷிதா தான் வீடியோ எடுத்தாங்க. Thank you Prishi.
You're welcome.
இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுவோம். Thank you, bye.